Sri Kalai Mirunalini ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத பலனை பற்றி உங்களுக்கு கூறுகிறேன். உங்கள் ராசியில் சந்திரனும் புதனும் இன்று அமர்ந்திருக்க இந்த மாதம் அமர்ந்திருக்கிறார்கள். சந்திரன் வந்து இரண்டு நாளைக்கு ஒரு தடவை மாறுவாங்க. அது வந்து உங்களுக்கு தினசரி பலனை நீங்க பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் சந்திரனுடைய பலனை பற்றி. ஆனால் புதன் இந்த மாதம் வந்து இருபதாம் தேதி வரைக்கும் இங்கே இருப்பார். அடுத்து சிம்மத்துக்கு போயிடுவார். அப்போ வந்து பலன் கொஞ்சம் இந்த மாதம் புதனுடைய பலன் உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துல போய் உட்காரப்போ அது வேற பலன் புதன் கொடுப்பாரு. இப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு உங்க ராசிக்கு. மூணாம் இடத்துல சுக்கிரனும் கேது உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த அது ஆட்சியா இருக்கிறார். ஆனா ரெண்டுல சூரியன் இருக்கிறது நல்ல பலன் கிடையாது. ஒரு வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், இதெல்லாம் கொஞ்சம் பேச்சுகளெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் கவனமாக தான் இருக்கணும். நீங்கள் கடகராசிக்காரர் கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் அதிகமாக பேசாதீங்க. யார் கூடயும் பேச்சு அதிகமாக வச்சு பேச வேண்டாம். இப்போ மூணாம் இடத்த வந்து சுக்கிரனும் கே சுக்கிரன் மூணுல இருக்கிறது நல்லது தான். கேதுவும் மூணுல இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா சகோதர விஷயத்துல ஒரு தைரியம், மன தைரியம் இதெல்லாம் உங்களுக்கு எந்த இதுக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மூணாம் இடம் சுக்கிரனும் கேதுவும் உங்களுக்கு நல்லதுதான் செய்வாங்க. பத்தாவதுக்கு குரு வேற அங்கிருந்து உங்க ராசி மூணாம் ராசியை பார்க்கறாரு. இது ஒரு நல்ல பலன். அடுத்தது குரு வந்து உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால உங்க பசங்க பிள்ளைங்க உங்க பேச்சுக்கு ரொம்ப கட்டுப்பட்டு இருப்பாங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறாரு. இது ஒரு நல்ல பலன். உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல குரு பார்க்கறது ஒரு நல்ல பலன் கொடுக்கும். பசங்க வந்து உங்க பேச்சுக்கு ரொம்ப உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் இதெல்லாம் ரொம்ப பலம் கொடுக்கும். இப்ப ஏழாம் இடம் களத்திர ஸ்தானத்தை குரு பார்க்கறாரு. இப்போ குரு ஏழாம் இடத்தை பார்க்கனாலும் உங்க வீட்டில் உங்க சம்சாரத்தை கூட ஒரு நல்லா ஒரு அந்யோன்யமா நல்லா பேசிக்குவீங்க, பிடிச்சி நல்லா அன்பா இருந்துக்குவீங்க. இது ஒரு நல்ல பலன்தான். இப்போ ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அவர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கெடுவு, அப்பாவுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு அதிகமா இருக்கும். இப்போ அப்பா ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அப்பாவுக்கு வந்து உடல்நல பாதிப்பு, ஏதோ ஒன்று வைத்திய செலவுகள் இருக்கும். இப்போ எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியம், அது ஒரு நல்ல இடம்தான், தப்பு கிடையாது. எட்டாம் இடத்துல சனி இருக்கலாம், ஒரு உடல் ஆரோக்கியம் கொடுக்கும். சனி வந்து நல்ல ஆட்சியா இருக்கனால ஒரு நல்லதுதான். கடைசி பன்னெண்டாம் இடத்துல வந்து பதினொன்னாம் இடத்துல குரு இருக்கிறாரு. பதன பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. குரு பதினொன்னாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தையும் ஒரு மூத்த சகோதர வகையில் உங்களுக்கு நல்லதே பண்ணுவாங்க.
ஒரு மூத்த சகோதரர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நல்லா பேசிக்குவீங்க, அவங்க கூட நட்பாக இருக்கலாம். பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறது நல்ல பலன் இல்லை. பன்னெண்டில் செவ்வாய் உட்காந்து உங்களுக்கு விரயமும் ஒரு தூக்கமின்மை அந்த இந்த மாதம் இந்த மாதம் கொஞ்சம் பலன் அவங்கனால கொஞ்சம் கெடு பலன்கள் இருக்கும். ஒரு விரயஸ்தானம் கொஞ்சம் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இது வந்து நடக்கும். நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட வந்து என் ஃபோனில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி கேட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை நான் சொல்லுவேன். ஜாதகம் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கமெண்ட் என்ன ஜா இதை என்னோடய வீடியோவை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே பேசுங்க, என் கூட அடிக்கடி பேசுங்க. உங்களுக்கு நல்ல நல்ல தகவல்கள் நான் போட்டுகிட்டே தான் இருப்பேன். இது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம், நன்றி.